Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களுடைய முகங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக நாங்கள் தினந்தோறும் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்தால் அது பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அதற்காக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நாங்கள் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 91 14ஆம் வசனம், 91ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லப்பட்டது. அவன் வாஞ்சையா இருக்கிறபடியால் விடுவிப்பேனுங்கிற வார்த்தை, என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஒரு விடுதலை, ஒரு உயர்வை இந்த வசனத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். பாருங்க, இந்த 91ஆம் சங்கீதம் முக்கியமான சங்கீதம். அந்த நாட்களில் ஆபத்தான சூழ்நிலை இருக்கும்போது தேவனுடைய பாதுகாப்பும் அரவணைப்பும் எப்படி இருக்கும் என்பதிலே இந்த வசனங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றன. அது மாத்திரமல்ல, தேவனிடத்தில் வாஞ்சையா இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுக்கிறார். தேவனை வாஞ்சித்து அவரையே பார்க்கிறவர்கள், அவரையே மேன்மைப்படுத்துறவர்களுக்கு பாருங்க, நம்ம வேதத்தில் நிறைய உதாரணங்கள் எல்லாம் வாசிக்கிறோம். தானியேல் புஸ்தகத்துல வாசிக்கும் போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பாருங்க, ஆண்டவர் மேல வாஞ்சையா இருந்தார்கள். பாருங்க, எதை பத்தியும் கவலை கிடையாது, ராஜாவுடைய வார்த்தையை பத்தி கவலை கிடையாது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவங்க ஜெபித்தார்கள். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ராஜாவை உம்முடைய கைக்கு தப்புவிப்பார் என்று சொல்லி தைரியமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரொம்ப வாஞ்சை விருப்பம் ஆண்டவர் மேல வைத்ததுனால ராஜா போட்ட தண்டனையில பாருங்க, அவர் தூக்கி நெருப்புல போட்டுருங்க, நெருப்பு சூளையில போட்டுருங்கன்னு சொல்லும்போது அவர்கள் அதை பத்தி கவலைப்படாம இருந்ததுனால, வாஞ்சை, ஆண்டவர் மேல வாஞ்சை, ஆண்டவர் மேல விருப்பம், கர்த்தர் நாமத்தை மட்டும்தான் மகிமைப்படுத்த நம்பி இருந்ததுனால கர்த்தர் அவர்களை என்ன செய்தார்? காப்பாற்றினார். ஒரு தூதனை அனுப்பி காப்பாற்றினார். The angel of the Lord அப்படின்னு போட்டிருக்கு. கர்த்தருடைய தூதனானவர் வந்து என்ன செய்திருக்காரு? அவளை காப்பாற்றினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். வெளியே வரும்பொழுது அவர்கள் அந்த அக்கினி அவங்களை பலன் செய்யவில்லை, தொடவில்லை, எதுவுமே ஆகல. அதனால அங்க ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா வசனம் சொல்லுது, அவர்களை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். எப்படிப்பட்ட ஆபத்தா இருந்தாலும் கர்த்தர் மேல் வாஞ்சையாய் விருப்பமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிப்பார். இன்றைக்கு உங்களே அப்படித்தான்.
நினைக்கலாம், என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க, ஆபத்து வரும்போது விட்டுட்டு ஓடிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. வசனம் சொல்லுது, அவர் உங்களை விட்டு விலகவும் இல்லை, உங்களை கைவிடவும் இல்லை என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அந்த வார்த்தையில ஒரு நம்பிக்கை தான் உங்களை பாதுகாக்கிறதா இருக்கும். உலகத்துல எல்லாம் மாறிடும், கர்த்தருடைய வார்த்தை மட்டும் மாறாதது உங்களோட இருக்கும். பாரு, வானம் பூமியும் கூட மாறிடுமா? அன்னைக்கு வானம் பூமி மாறுங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த வானத்துக்குள்ள தான் ஓடிட்டு இருக்காங்க, இந்த பூமியில தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸ்கைலாப்பு வானத்துல ஏறுகிறாங்க, எந்த கிரகத்துக்கு போல நினைக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் ஒளிந்து போகும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ அவன் மேல் வாஞ்சையா இருக்கிற விடுவிப்பார். அது மாத்திரமல்ல, நாமத்தை யார் அறிந்திருக்கிறார்களோ அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவர் நாமத்தை அறிந்தவர்கள், எத்தனை உதாரணம் சொல்லிட்டே போக முடியும். ஆண்டவருக்காக நாமத்தை அறிந்து ஆண்டவருக்காக வைராக்கியமா இருப்பவர்களை கர்த்தர் உயர்த்தி கொண்டே போவார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். எல்லாரும் மேல பார்க்கிற அளவுக்கு அவர்களை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்குது. யோசேப்புடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. அவன் ஆண்டவருக்காக மாத்திரம்தான். வசனம் சொல்லுது, அவன் என்ன செய்தான்? கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்குது. தகப்பன் பேச்சுக்கு பயந்து நடந்தான். அண்ணன்மார் செய்கிறது எல்லாம் அவன் தவறுகளை எல்லாம் அப்பாட்ட வந்து சொல்லுவான். காரணம் என்னன்னா, அது அவனுக்கு பிடிக்காதனால, தவறுகள் செய்ய பிடிக்கல, ஆண்டவரோடு இருக்க விரும்பினான். பாருங்க, அந்த முடிவை பார்த்தீங்கன்னா, தற்சமயத்தில் அவனுக்கு கஷ்டம் போல தெரிந்தாலும் பிந்தைய நாட்களிலே அவன் அந்த எகிப்து ராஜா அவனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கிறான். இதைத்தான் உயர்ந்த அடைக்கலம்னு சொல்லலாம். அவனுக்கு அவன் பாருங்க, பெரிய பட்டம் படிச்சவன் அல்ல, பெரிய திறமை உள்ளவன் அல்ல. ஒன்னே ஒண்ணுதான் அவனுடைய இருந்து, கர்த்தருக்கு பயப்படும் பயமும் கர்த்தருக்காக வைராக்கியமாய் பாருங்க, அவர் நாமத்தை அறிந்திருந்தான். அவருக்கு எப்படி பயந்து நடக்கணுங்கிறது அறிந்திருந்த அப்படின்னாலே ஒரு பெரிய உயர்வு. பாருங்க, இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட சிறுமை மேல சிறுமை, கஷ்டத்தின் மேல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, பாருங்க, என்னை விடுவிப்பார் யாரும் இல்லை, எனக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வு இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருப்பீங்கன்னா, இந்த காலையுடைய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அங்க யார் உங்களை இப்ப நீ சொல்றதா பாருங்க, வசனம் என்ன சொல்லுதுன்னா, யோசேப்புடைய பேச்சை கேட்காம, யோசேப்புடைய பெர்மிஷனை வாங்காம யாரும் கையையும் காலையும் ஆட்டக்கூடாது என்று சொல்லி ஒரு வசனம் வருது. அப்படியானால் அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பொசிஷன்ல இந்த யோசேப்பு உயர்த்தப்பட்டான். அதற்கு காரணம் வேற எதுவுமே கிடையாது. அவன் ஒரு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ற, சொப்பனத்தை அர்த்தம் சொல்ல வச்சது யார்? ஆண்டவர் கொடுத்த ஞானம். அப்போ கர்த்தர் ஒரு மனுஷனோட இருந்தால், ஒரு மனுஷன் அறிந்திருந்தால், ஆண்டவர் ஒரு மனுஷன் அறிந்திருந்தால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற சூழ்நிலை. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் கர்த்தரை எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறீர்கள், எந்த அளவுக்கு அவருக்கு பிரியமா நடக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில ஒரு உயர்வை கர்த்தர் கட்டளையிட விரும்புகிறார். சோத்திரம்.
டெஸ்ட் வச்சு வச்சு பெரிய ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அதே போலதான் இந்த யோசேப்பு எவ்வளவு டெஸ்ட் தெரியுமா? எல்லா டெஸ்ட்லையும் அவன் பாஸ் ஆனதுனால ஒரு பெரிய உயர்வை கொடுத்தார். அந்த உயர்வு எகிப்து, அந்த நாட்டுல எகிப்து நாடு என்றால் அவ்வளவு பெரிய நாடு. எகிப்து அவ்வளவு வல்லரசா இருக்கிற சமயம் அருமையானவர்களே. எகிப்து ஒரு பெரிய ஆசீர்வாதமான நாடா இருக்கிற சமயத்துல அந்த ஆசீர்வாதம் இந்த யோசேப்புனால வந்தது. உலகமெல்லாம் பஞ்சம், ஒரே நாட்டுல தான் சாப்பாடு கிடைக்கும், தானியம் கிடைக்கும்னா அது எகிப்து தான். அது காரணம் என்ன அப்படின்னா இந்த யோசேப்பு. இந்த யோசேப்பு அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்துல அவன் உயர்த்தினபடினாலே அருமையானவர்களே, அவன் கர்த்தருக்கு பிரியமா இருந்த உயர்த்த. இந்த நாட்களிலும் கர்த்தர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். இருக்கிற ஸ்தானத்தில் உங்களை உயர்த்த விரும்புகிறார். உங்களை விடுவிக்க விரும்புகிறார். நீங்க ஒப்பு கொடுத்தால் அது கண்டிப்பா நடக்கும். எப்படி யோசேப்புக்கு பண்ணாரோ, எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பண்ணாரோ, அதே போல உங்களுக்கும் இந்த காலையில ஒரு அற்புதத்தை செய்ய வந்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க, உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே நீர் விடுவிக்கிற ஆண்டவரப்பா, ஆண்டவரே நீர் விடுவிக்கிறவர், நீர் உயர்த்துகிற ஆண்டவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நாமத்தை அறிந்து உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பான்னு சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படியே நாங்கள் செபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற எல்லா சிறியோரையும் பெரியோரையும் எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஒரு பெரிய உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த காலையில உதவி செய்யும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தாலே ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. உம்முடைய வசனங்கள் ஆண்டவரே பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும் ஐயா. உம்மை அறிந்திருக்கிற அறிவு ஆண்டவரே உயர்வை கட்டளையிடும்படியா செபிக்கிறேன். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வார்த்தை சொல்லுகிறது போல ஒரு பெரிய விடுதலையும் ஒரு பெரிய உயர்வும் உங்களுக்கு கர்த்தர் நாளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து அவரை நோக்கி பாருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே.
ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே, என் மேய்ப்பரே.